Hare Krishna. Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன ரொம்ப டல்லாக இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் உடம்பு முடியலங்க. அதனால தான் ரொம்ப டல்லாக இருக்கேன் நான். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வர வந்தேன். ஸ்கூலில் போய் பப்புனை கூப்பிட்டு வந்தேன். அவனுக்கு உடம்பு சரியில்லை. அதனால் தம்பியை போயிட்டு கூப்பிட்டு வந்ததுனால இப்போ தான் குளிச்சுட்டு சாப்பிட்டோம். நேற்று வீடியோ போட்டதுக்கு, மாமா ஊருக்கு போனதுக்கு வீடியோ போட்டதுக்கு நிறைய பேர் பாசிட்டிவாக சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, அண்ணா ஊருக்கு போயிட்டாருன்னு கஷ்டப்படாதீங்க சிஸ்டர், ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன் நான். இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குதுக்கா, அண்ணா வந்து வீடியோவில் வந்து வரமாட்டாங்க, விலாகில் வரமாட்டாங்க அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிஸ்டர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த இவ்வளோ கொ கொஞ்சம் கொஞ்ச காலத்தில், இந்த ஒரு ஒரு வருஷ காலத்தில், அதுவும் இந்த சிக்ஸ் மந்த்தில் வந்து நான் ரொம்ப நிறைய பேரை வந்து சொந்தத்துங்களை சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்றத நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அக்கா வீட்டிலேருந்து அக்காவுடைய அப்பா அம்மா வந்து வந்திருந்தாங்க. அவங்க என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் நான் மாமா மார்க்கெட் போனது, அப்புறம் தோட்டத்துக்கு போனது, இது எல்லாமே தான் பார்க்க போகிறோம் சேர்ந்து. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வீடியோ ரெண்டு வீடியோ இருக்குது மாமா கூட சேர்ந்து எடுத்த வீடியோ. அந்த வீடியோ தான் இன்றைக்கி, அதில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நம்ம ஒரு விலாகில் வந்து அண்ணியோடைய வீட்டையும் அண்ணியோடைய அம்மாவையும் அவங்களுடைய அண்ணியும் பார்த்துருப்போம் நம்ம. சாரிங்க, அண்ணி அண்ணின்னு வருது, அக்காவுடைய. இப்போ வந்து அக்காவுடைய அப்பா இவங்க தான். இது வந்து அவங்க கொ அண்ணா குழந்த. நீங்கள் ஆல்ரெடி போன விலாகில் பார்த்துரு, இதுக்கு முன்னாடி விலாகில் பார்த்துருப்பீங்க இந்த குழந்தையுமே. ஆனால் பட் கிட்ட பார்த்துருக்க மாட்டீங்க நீங்கள். பாருங்கள், இப்போ வந்து அக்காவை பார்க்கறதுக்காக அவங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க. என்ன அக்கா கையை காட்டுறாங்கன்னா, அந்த பக்கம் போயிட்டு கதவை திற அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நாய்ங்க வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டால் அப்புறம் ரொம்ப வேலையாக இருக்கும், வீடெல்லாம் துடைக்கணும் கழுவணுன்றதுனால எப்போவுமே ஒரு பக்கத்து கதவை சாத்தியே நாங்கள் வச்சுருப்போம். இவங்க வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க. இப்போ நாங்கள் அன் அக்காவுக்கு வந்து என்னென்ன கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்றத பார்ப்பீங்க. வாங்க, என்னென்ன கொண்டுட்டு வந்திருக்காங்கன்றத சொல்லுவாங்க. என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கிட்ட வாங்க மாமா. பாருங்க, வீட்டில் செஞ்ச அவல் பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சேமியா ஒரு பாக்கெட்டு, மிச்சரு, அதுக்கப்புறம் பிஸ்கெட்டு. எனக்கு வந்துச்சு ஓ பட்
பூரி பவுடர்.
ஓ பூரிக்கான மாவுங்க. இங்கே பாருங்க, பூரிக்கான மாவு இதில் நிறையா இருக்குது. பசங்களுக்காக குர்குரே. ஆ பசங்களுக்கு குத்தாச்சு. இது எனக்கும் அக்காவுக்கான குர்குரே. இங்கே பாருங்க,
ତିଳ ମିଠା।
ஆ ஸ்வீட்டு பார்த்தீங்களா? என்ன எனக்கு கோணம் வச்சு குண்டு குண்டு குலோப் ஜாம் என்ன மாதிரியே குண்டு குண்டா இருக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? செம்மையா இருக்குது. அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணால் பசங்க எல்லாமே சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் ஒயிட் கலரில், இதுவுமே பிஸ்கெட்டு. நம்ம ஊரில் நெய் பிஸ்கெட் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரியான பிஸ்கெட் இது. சரிங்களா? எப்படி இருக்குது? நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. அம்மா நானி இது பிஸ்கெட்னா ஆ ஏடா ம் பிஸ்கெட் இல்லைங்க, இதுவுமே ஸ்வீட் தாங்க, தித்திப்பாக இருக்குது.
This is sweet.
நியோ மாமனும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அண்ணியோடைய, நம்ம அன்னைக்கு போயிருந்தோம் பார்த்தீங்களா, ராதா சிஸ்டர் நான் அக்காலாம் போயிருந்தோம் பார்த்தீங்களா, அப்பயுமே தக்காளி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இது இதுவுமே அவங்க வீட்டில் பழுத்த தக்காளிங்க தான். அவ்வளோதாங்க. இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு
Puri. Puri.
நம்ம வீட்டில் வந்து பொரி அம்மா செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அங்கேயும் செய்வாங்க பொரி. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா பொரி.
ଏସବୁ ହଁ, ଜାଣିଥିଲି।
ம் ஓகே.
ହଉ, ଠିକ ଅଛି। ଏ ଡବାରେ ନେଇ ରଖିଦବା, ଆଉ ବାହାରେ
ம் இதெல்லாம் நாங்கள் அம்மா வீட்டில் இருந்து, அக்காவுடைய அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இப்போ மாமா வந்து கோயிலுக்கு ரெண்டு நாளாக வேலைக்கு போனார் இல்லை, அங்கே காமிக்கிறேன் வாங்க. இங்கே வாங்க. எடுக்கணும் தீதி திறக்கறீன்னா
ଘାଣ୍ଟ।
இது வந்து உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு அன்றைக்கி நம்ம கோவிலில் செஞ்சோம் தெரியுங்களா,
ନା, ଏଇଟା ଖଟା ନା ଘାଣ୍ଟ।
கோவிலில் செஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒன்று. இது வந்து சாம்பார்,
ଆମନୁ ଏଇଟା ନିଆ, ସେଠି ବାଲ୍ଟି ଭିତରେ ରଖୁନୁ।
சாம்பார் நானி சோ நானி. இது வந்து பாயாசங்க.
ନା, ରଖିଦେ।
இது வந்து பாயாசம். இது வந்து பச்சரிசி சாப்பாடு. சரிங்களா? கோவிலில் போட்டதுனால பச்சரிசி சாப்பாடு போட்டிருக்காங்க.
ଗୋଡୁ।
இதை மாமா வந்து இந்த சாப்பாடு தான் கோவிலில் வந்து ரெண்டு நாளாக சமைச்சு போகிறதுக்காக போயிருந்தாங்க. இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க வீட்டுக்காக. ஆல்ரெடி ஒரு பாயாசம் பிரித்து சாப்பிட்டாச்சு நாங்கள். மீதி இருக்கிறது இது. இப்போ வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு போகிறோம். வாங்க மார்க்கெட்டுக்கு கிளம்பலாம். அக்கா பார்த்துப்பாங்க, அக்கா எடுத்து வச்சுப்பாங்க. நம்ம மார்க்கெட்டுக்கு போகலாம் வாங்க.
மார்க்கெட்டுக்கு கிளம்பியாச்சு. மார்க்கெட்டுக்கு போயிட்டு வ வர வழியில் இல்லை நான் மார்க்கெட்டில் என்னென்ன வாங்குறேன், அப்படி முடியலைன்னா வீட்டில் வந்து என்னென்ன வாங்கினேன் அப்படின்றத காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், என்ன இவ்வளோ அமைதியாக இருக்கிறீங்க? ஐயா மாமா மரியாதை குத்தும் பேச பிடிக்கல, யாரையோ பேசுகிற மாதிரி இருக்குது. சரி வாங்க மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். அரி இல்லைன்னா என்னையும் கூப்பிட்டு போன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கேன். அரி இல்லை, நானும் மாமா மட்டும்தான் போகிறோம். மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரும்போது என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படின்றத காமிக்கிறேன். வாங்க போகலாம். இது வந்து ஃப்ரூட்ஸ் வந்து எனக்காக வாங்குறாங்க. நான் வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஃப்ரூட்ஸ் வாங்குவேன். ஏன் நான் ஃப்ரூட்ஸ் வாங்குறேன்னா, முழுக்க முழுக்க இப்போ நான் டயட்டில் இருக்கிறதுனால வந்து எனக்கு நான் வந்து ஃப்ரூட்ஸுங்க வேணும் அப்படின்றதுக்காக இங்கே வந்ததுலேருந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் டயட்டில் இருக்கிறேன். அதனால தான் வந்து நான் ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்கு அடுத்து மார்க்கெட்டுக்கு போனது. அதுக்காக மட்டும் போல், இன்னொரு விஷயத்துக்காகவும் போயிருந்தேன். சரி மொதல் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போன வேலையும் முடிச்சுட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நான் போனால் திராட்சை, மாதுளம்பழம், சாத்துக்குடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கக்குடி, கக்குடி நம்ம ஊரில் வந்து வெள்ளரிக்காய், அந்த வெள்ளரிக்காய் இது எல்லாமே வாங்குறதுக்கு போனேன். நான் வாங்குறது எல்லாமே ஒரு ஒரு கிலோ பேஸில் வாங்கினா எனக்கு எப்படியும் பார்த்திங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்கு வரும். அப்போ ரெண்டு வாரத்துக்கு வருதுன்னும் போது நான் அப்போ எப்படி சாப்பிடுவேன் அப்படின்றத நீங்களே யோசிச்சுக்கோங்க. நான் நிறைய இப்போ இந்த வெயிட் லாஸ் கம்மி பண்ணிக்கிட்டு இருக்கிறது நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். எல்லாத்தையுமே நான் இன்ச் பை இன்ச்சாக வீடியோ எடுத்து வச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பாக இன்னும் நான் கொஞ்சம் வெயிட் கம்மி பண்ணிவிட்டு வெயிட் லாஸும் உங்களுக்கு கண்டிப்பாக நான் போட் போடுவேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நான் அதையும் செய்கிறேன். எப்போவுமே இந்த அண்ணா கிட்ட தான் வாங்குவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஏடிஎம்க்கு வந்தேன். இது ஏடிஎம்மில் வந்து எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, நம்மளுடைய யூடியூப் பேமெண்ட் வந்தது பார்த்திங்களா, அந்த பேமெண்ட்டை எடுக்கிறதுக்காக தாங்க நானும் மாமாவும் யூடியூப்க்கு வந்தோம். அப்படியே மார்க்கெட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அக்கா வந்து இதெல்லாம் வாங்கிக்கிட்டு வர சொல்லியிருந்தாங்கங்க. லேஸு, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய லைனிங்கு இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் மார்க்கெட்டுக்கு போய் தனியாக போயிட்டு இதெல்லாம் நூல் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தது. அந்த கடையில் அக்கா தெ தெரிஞ்ச கடை தான். அந்த கடைக்கு வந்து நான், அக்கா, ராதா சிஸ்டர் கூட வந்திருக்காங்க. அந்த கடையில் போயிட்டு தான் வாங்கிக்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் மாமா வந்து எனக்கு கால் வலிக்காக மெடிசன் வாங்கினாங்க. அந்த மாத்திரையை வந்து பச்சாஸ் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபா அது அந்த மாத்திரையை அதனால் சொல்லிட்டு சிரிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து பேன் மருந்து தலைக்கு போடுறதுக்காக வாங்கிக்கிட்டு வந்தேன். இதையுமே அக்கா காமிச்சாங்க. காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து துக்கித்தா. இங்கே வந்து மாமா, அப்பா, அண்ணா எல்லாருமே வந்து அதிகமாக சாப்பிட்றது இதுதான். ஆனால் இது வந்து புயலையா இல்லை வெத்தலையா எனக்கு என்னன்னே தெரியவே இல்லை. இவங்கள கேட்டாலும் எதுவும் சரியாக சொல்ல மாட்டேன்றாங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா இது என்ன அப்படின்றத எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இது கூட சுண்ணாம்பு கலந்து இதை நல்லா பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. தெரிஞ்சதுன்னா இது என்னன்னு சொல்லுங்கள். இது மறுநாள் காலையில் இது மறுநாள் காலையில் பக்கத்து வீட்டுக்காரங்க எப்போவுமே இவங்க வந்து நம்ம வீட்டில் பூ பறிப்பாங்க.
அவங்க அந்த மாதிரி தான் பூ பறிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அம்மாவுமே பூ பறிக்கிறாங்க பாருங்கள். எப்போவுமே காலையில் எழுந்திரிச்சாங்கன்னா பூ பறிக்கிற வேலை வந்து அம்மா வேலை தான். அம்மா தான் பூ பறிப்பாங்க. அப்படி இல்லைன்னா நானா அண்ணி யாராவது எங்களுக்கு வேலை இல்லாமல் இருந்ததுன்னா நாங்கள் யாராவது போயிட்டு பூ பறிப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது பழைய வீடியோங்க, எடுத்து எப்படியும் கிட்டத்தட்ட வியாழக்கிழமை, ஆமாம் யூடியூப் பேமெண்ட் வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ தாங்க இது. ஏன்னா அப்போ வந்து கீரை வந்து நம்மளுக்கு இவ்வளோ தான் வந்து வளர்ந்துருக்குது குட்டி குட்டியாக. இப்போ வந்து கீரை நல்லாவே வளர்ந்துருக்கு. அது வந்து அடுத்த விலாகில் நான் போடுறேன். கீரை கத்திரிக்காய் செடியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து அடுத்த விலாகில் அதை நான் காட்டுறேன். பாவக்காய் செடியெலாம் இங்கே பாருங்கள், பாவக்காய், அதுக்கப்புறம் வந்து கோவக்காய், இந்த செடியெல்லாம் வந்து நல்லாவே வந்திருந்தது. பச்சை மிளகாலாம் வந்து நல்லா குண்டு குண்டாக ரொம்ப பெருசாக ஆயிடுச்சு. இதெல்லாமே வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து பா இது வந்து க்ரீனாக இருக்கிறதுக்கு பார்க்கும்போது கண்ணுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நமக்கு மனசுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அது தெரிய மாட்டேன்னுது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நின்று பார்க்கும்போது அப்படி தான் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு எதனா போர் அடிச்சுன்னா போய் இந்த செடிங்க பக்கத்தில், அப்படி இல்லைன்னா வந்து அந்த நம்மளது மீன் இடம் தண்ணி இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்த போயிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருப்பேன். இங்கே பாருங்கள் நான் எவ்வளோ அழகாக வந்து நான் அழகாக எடுத்திருக்கேனா இல்லையான்னு சொல்லுங்கள். இந்த இந்த செடியை மட்டும் நான் எவ்வளோ அழகாக எடுத்திருக்கேனா இல்லையான்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தப்பாக இருந்தாலும் ரொம்ப திட்டாதீங்க, மாற்றிக்கிறேன், எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்றத மட்டும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ எடுத்துகிட்டு பாருங்கள், நான் எதுக்காக வீடியோ எடுத்தேன்னா இந்த கோவக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும்போது செடியில் வந்து அப்படியே பறிச்சுட்டு கழுவி சாப்பிட்றது யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செடியில் வெண்டைக்காய், அதுக்கப்புறம் இது அது வெள்ளரிக்காய், இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் போட்டு இருந்தாங்கன்னா நான் அதை அப்படியே பறித்து செடியாண்டே உட்காந்து பறித்து சாப்பிடுவேன் நான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை தான் நான் வந்து உங்ககிட்ட வீடியோ எடுத்தேன். இப்போ இந்த இங்கே முடிச்சுட்டு இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாமா கேட்டாங்க, நீ என்னத்தை வளைச்சி வளைச்சி இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க, அங்கே போகணும் வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. போகலாம் போகலாம் இருங்க அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு பொறுமையாக இங்கே பாருங்கள், நம்ம பூசணி செடியில் வந்து இன்னும் பூ வைக்கல அந்த அளவுக்கு. இது எல்லாத்தையுமே அண்ணா வந்து பறிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா சமைக்கிறதுக்காக ரொம்ப பெருசானதெல்லாம் வந்து பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பறிச்சதில் இவ்வளோ காய் வந்திருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ காய் வந்திருக்கு அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க. இப்போ நானும் மாமாவும் என்ன பண்ண போகிறோன்னா தோட்டத்துக்கு போக போகிறோம். வாங்க நம்ம தோட்டத்துக்கு போகலாம். என் மல்லி செடியை பார்த்துட்டு போகலாம். மல்லி செடியில் வந்து ஒன்று ரெண்டு மொட்டு தாங்க வச்சுருந்தது. நான் வந்து யூடியூப்பில் பார்த்தேன், செடியோடைய இலையெல்லாம் பறித்து விட்டுட்டோன்னா, நம்ம கட் பண்ணி விட்டுட்டோன்னா செடி வந்து பூ நிறையா வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் பறித்து விட்டேன், பூ மொட்டு எவ்வளோ வச்சுருக்கு தெரியுமா? நான் ஒரு வாட்டி அது மொட்டு வச்சு பூக்கிறப்போ உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து ஷார்ட்ஸ்லேயாவது கண்டிப்பாக நான் போடுறேன், நீங்கள் அப்போ பார்ப்பீங்க.
அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இப்போது சுற்றி நிறையா மொட்டு வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இன்னும் இது பூத்ததுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு, செம்ம க்யூட்டாக இருக்கும். பார்க்கலாம் எப்படி பூக்குது அப்படின்ட்டு. நான் உங் அவங்கள மாதிரி தான் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இது வந்து நான் வீடியோ போடுவேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாம்பிஞ்சிலாம் வந்து பிஞ்சாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழுத்து அதுவே கொட்டிடுது தன்னால். யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது எவ்வளோ தான் நிற்கும்னே தெரில. நம்ம வீட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்துக்கு போகிறோமே.
ହଁ ହଁ ଫୁଲ
தோட்டத்துக்கு போகலாம், போயிட்டு காமிக்கிறோம். திரும்ப நம்ம அன்றைக்கி பறிச்சோம் கீரை திரும்ப எல்லாமே வந்துடுச்சு. இப்போ எப்படியும் கிட்டத்தட்ட இதில் இருக்கிற கீரையை நம்ம பறிச்சோன்னா ஒரு அரை கிலோ கிட்டியாவது நமக்கு, அரை கிலோ ஒரு கிலோ கிட்டியாவது மேலே வரும் நமக்கு இதில் கீரை. பாருங்கள், பார்க்குறதுக்கு என்னவோ கொஞ்சமாக இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் பறிச்சா நிறையா வரும். இப்போ நம்ம இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். கிளியே இல்லை, ஆனால் முருங்கைக்காய் மட்டும் நிறையா இருக்கும். தெரியுதுங்களா? இது வரைக்கும் இருக்கு பாருங்க. இப்போ நான் இங்கே பறிச்சுட்டு கீரை முருங்கைக்கீரை வந்து அங்கே அங்கே இருக்குது பார்த்தீங்களா அந்த மரம், அந்த மரத்தில் முருங்கைக்கீரை பறிக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். முருங்கைக்கீரை வந்து இங்கே யாரும் அந்த அளவுக்கு செய்ய மாட்டாங்க. ஆனால் நான் செஞ்சு கொடுத்ததுலேருந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை செய்கிறது. நாடுக்காய் கூட பெருசாகிடுச்சு என்னன்னு தெரியல. ஆ ஓரளவுக்கு பெருசாகிடுச்சு, பறிச்சிடலாம். இல்லைன்னா குரங்குங்க வந்ததுன்னா விடாது. பூச்சி வைக்கிது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? அதனால் பறிச்சிடணும் இதெல்லாம் சீக்கிரமாகவே. இருங்க, நான் பறிச்சுட்டு எவ்வளோ வந்திருக்குன்னு காமிக்கிறேன் உங்ககிட்ட. இன்னும் அங்கே மேலெல்லாம் இருக்குது, எல்லாத்தையுமே பறிச்சிடலாம். மாமா வந்து மீனுக்கு பொறி போடுறதுக்காக தண்ணியை வந்து களைச்சி விடுறாரு. அந்த இதுவெல்லாம் எடுத்துட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இவ்வளோ பறிச்சிருக்கேன், இன்னும் இருக்குது பறிக்கணும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பொறி போட்டோன்னே எப்படி வராங்க அப்படின்ட்டு. தவ்ளோண்டு பொறி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பொறி எடுத்துகிட்டு வந்திருந்தா தானே. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி பொறி போட்டுக்கின்னு உக்காந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா?
ஏய் பாருங்க, இங்கே பாருங்க, கிட்ட வருது பார்த்தீங்களா? உங்களுக்கு தண்ணி கலங்கலாக இருக்கிறதுனால தெரியுதா என்னன்னு தெரியல, எனக்கு தெரியுது. இந்த முருங்கைக்கீரை ப பறித்து செஞ்ச வீடியோ வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு விலாகில் வருங்க. நான் முருங்கைக்கீரை வந்து எவ்வளோ பறித்தேன், எப்படி வந்து இங்கே வந்து அந்த அளவுக்கு செய்ய மாட்டாங்க, நான் தமிழ்நாட்டு ஸ்டைல் படி எப்படி நான் செஞ்சுருக்கேன் அப்படின்றது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இன்னமுமே வந்து நம்ம வந்து மீனுக்கு வந்து பொறி போட்டுக்கிட்டு நானும் மாமாவும் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அண்ணா வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நிறைய மீன் வந்து குட்டி போட்டு இருக்குதுங்க இந்த வாட்டி. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு இங்கே தண்ணியில் தெரியவே இல்லை அந்த அளவுக்கு. ஆனால் எனக்கு அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. தண்ணி வந்து கொஞ்சம் க கலங்கலாக இருக்கிறதுனால தெரியல. இப்போ வந்து மாமா வந்து தக்காளிங்க பறிச்சிட்டு இருக்காங்க. தக்காளி பறித்து முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு தக்காளியாக எல்லாத்தையும் இப்போ நல்லா இல்லாதெல்லாம் எடுத்து எடுத்து போட்டாங்க. அவ்வளோதான். இது வந்து ஏன் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏதாவது தப்பு குறை இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் டைம் மாற்றிக்கிறேன். எல்லாருக்கும் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.